நானே வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன நினைச்சேன்னா, யார்ட்டாச்சும் காசு கொடுத்து வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக சாப்பாடு போதான்னு வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
ஆனால் உங்களுக்கு வந்து எனக்கு சின்ன வயசுலேருந்து தெரியும். ஆனால் எனக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நீங்கள் இது பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும். அது ஒரு மீட்டில் வந்து நம்ம பார்த்து எனக்கு பண்ணுற மாதிரி தெரிஞ்சிருக்கு. இப்போ நீங்கள் இது வருஷம் இவ்வளோ வருஷம் பண்ணது எனக்கு தெரியல. இப்போ நம்ம அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து காசு இருக்கவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியலன்னா நம்ம கண்டிப்பாக அவங்களுக்கு ஹெல்ப், நம்மளாம் சேர்ந்து அவங்க இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்.
அனைவருக்கும் வணக்கம். வழக்கம் போல் நம்ம சேனல் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தரமணியில் இருக்கிற IWDI women shelter தான். இங்கே வார வாரம் நம்ம கண்டிப்பாக பண்ணுவோம். ஸோ நம்ம தம்பி தினேஷ் ஜென்ரலாக ஃபுட்டு கொடுக்கணும்னான்னு சொல்லி அவங்க டீமாக வந்திருக்காங்க. ஸோ வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஜென்ரலாக நம்ம பர்த்டே செலிப்ரேட் ஃபெஸ்டிவல் டைமில் தான் நம்ம ஃபுட்டு கொடுத்துருந்தோம். இப்போது ஜென்ரல் நான் நார்மல் டேலேயே எல்லாருமே ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான உணவு IWDI women ஷெல்டரில் என்ன கொடுக்குறோன்னா, நம்மளோட தினேஷ் தம்பி வந்து சின்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அவங்க டீமு. அதுலேருந்து 10% லாபம் வந்து இதுக்காக ஒதுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம T-KADAI சேனலை கான்டாக்ட் பண்ணி ஸோ இங்கே வந்து ஃபுட்டு நல்லா வடை பாயசத்தோட மதியானம் உணவு கொடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்னும் அவங்க நல்லா சக்ஸஸ் ஆகணும், அவங்க பண்ணுற பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகணும். T-KADAI channel சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி வார வாரம் ஏதோ ஒரு ஹோமில் ஃபுட்டு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அவங்க பண்ணவங்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சிடுறேன்.
இன்று கணேஷ் அவர்களும் அவர்களின் பிரதர் அவர்களும் நமக்கு இன்று உணவு வழங்கியுள்ளார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. அவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் மென்மேலும் வளரவும் நீண்ட ஆயுளை பெறவும் இறைவனை வேண்டுகிறோம். நன்றி. உணவளித்ததற்கு மிக்க நன்றி.
தினேஷ் ரொம்ப ரொம்ப நன்றி. மதியானம் நல்ல ஒரு உணவு அண்ணனை கூப்பிட்டு வந்து கொடுத்ததுக்கு.
ஆமாம்,
அது பர்த்டே இல்லை ஜென்ரலாக கொடுக்கணும்னு நீங்களே அதுக்காக ஒரு மிகப்பெரிய T-KADAI டீமாக ஒரு நன்றியை தெரிவிச்சிடுறேன்.
thanks.
எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது?
ஆக்சுவலாக இது 2-3 வாட்டி நாங்கள் பண்ணியிருக்கோம் உங்கள் மூலிமா அண்ணன் பர்த்டேக்கு எல்லாமே. அது நம்ம பண்ணணும்னு நினைச்சோம். ஒரு ஆக்சுவலாக ஒரு ப்ராஃபிட் வந்து மந்த்லி ஒரு பிஸ்னஸ் மாதிரி பண்ணுறோம் நம்ம பேட் பிஸ்னஸ். அதில் ஒரு ப்ராஃபிட் வருது. இது எப்படி தொடங்கணும்னா, அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு அண்ணன் கூட தான் இருந்தேன் கொஞ்சம் வருஷம் இருந்தேன். ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து பேட்லாம் எடுத்து பண்ணுறா, நான் எல்லாமே பண்ணுறேன் அப்படின்னாரு. அது எனக்கே தெரியாமல் ஒரு 100 பேட்டு 200 பேட்டு பேசி வச்சுட்டாங்க. எங்கேருந்து வருது அதெல்லாம் பேசி வச்சுட்டு, பைசாலாம் வேணாம் நீ பண்ணு, நான் பேட்டு வித்தனு கூட இல்லை பரவாயில்ல நீ கூடயே இருக்க அப்படிலாம் சொல்லி பண்ண சொன்னார். பண்ணிட்டாங்க. இப்போ போன மந்த் வந்து ஒரு 5 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தேன் நான் கொஞ்சம் வந்த ப்ராஃபிட்டில். இப்போ போன மாதம், அதை போன மாதத்துக்கு போன மாதம் வந்த ப்ராஃபிட்டில் இப்போ இந்த மாதிரி பண்ணுறோம்.
இந்த மாதிரி பண்ணணும். ஆமாம்மா,
அடுத்த வாட்டி வந்து எப்படின்னு தெரியல, இதோட பெருசாக பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அதை பேஸ் பண்ணி
வரும் இல்லை, இதுக்கப்புறம் நல்லா பெருசு பெருசாக பண்ணலாம். ரொம்ப தினேஷ் கிட்டத்தட்ட தினேஷ் மூலியமாகவே நம்ம சென்னையில் 4-5 ஹோம் கொடுத்தாச்சு. அண்ணனே இது 3 வருஷமாக நம்ம செலப்ரேஷன் பண்ணியாச்சு.
மூணு மூணு
தேனாம்பேட்டை, ராயப்பேட்டை, இந்த வாட்டி வேளச்சேரி கூப்பிட்டு வந்திருக்கேன். எல்லா இடத்துலையும்
அதே மாதிரி ஒரே நிமிஷம்னா, அதே மாதிரி வந்து சொன்னோன்னே வந்து அண்ணன் வந்து நான் சப்போர்ட் பண்றேன் நான் உனக்குன்ட்டு இப்போ சொன்னாரு, பண்ணியிருக்காரு. அது மாதிரி அஸ்வின் ஒண்ணா சொன்னோன்னே நீ பண்றா, நீ பிஸ்னஸ் ப்ராஃபிட் இல்லை எது இருந்தாலும் நீ பண்ணு, நான் கண்டிப்பாக உனக்கு சப்போர்ட் பண்ணேன்ட்டு அஸ்வினும் எனக்கு சப்போர்ட் பண்றேன். இன்னும் சில பேர் பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் வர முடியல அவங்களால.
எல்லாருக்கும் T-KADAI channel சார்பாக அவங்க வர முடியாதவங்கள ஒரு என்ன சொல்கிறது, அடுத்த வாட்டி வாங்க, நல்லா சிறப்பாக பண்ணுவோம். உங்கள் மூலியமாக நல்ல ஒரு மதியான உணவு நல்லா வடை பாயசத்தோடு கொடுத்துருக்கோம்.
இப்போ வந்து சில பேர் வந்து காசு இருந்து யாருக்கு வந்து அவங்களால யார்கிட்ட கொடுத்து பண்ண முடியலையோ நினைக்கிறவங்களாம் நம்ம சைடு அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும்னா, இப்போ இவர் வந்து 1000 ருபீஸ் அண்ணன் 2000 ருபீஸ் கொடுத்தாங்கன்னா இவருக்கு அந்த 1000 ருபீஸ்க்கு ஒரு ரூபாயிலேருந்து 1000 ருபீஸ் வரைக்கும் கணக்கு போயிடும். அண்ணன் 2000 ருபீஸ் கொடுத்தாங்கன்னா அது கரெக்டாக.
கரெக்டாக
இப்போ சில பேர் நானே வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன நினைச்சேன்னா, யார்ட்டாச்சும் காசு கொடுத்து வந்து அவங்களுக்கு வந்து கரெக்டாக சாப்பாடு போதான்னு வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது.
தெரியாது.
ஆனா உங்களை வந்து எனக்கு சின்ன வயசுல இருந்து தெரியும். ஆனா எனக்கு சில வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து நீங்க இது பண்றீங்கன்னு எனக்கு தெரியும். அது ஒரு மீட்ல வந்து நம்ம பார்த்து இது பண்ற மாதிரி தெரிஞ்சது. இப்போ நீங்க இது வருஷம் இவ்வளவு வருஷம் பண்ணது எனக்கு தெரியல. இப்போ நம்ம அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து காசு இருக்கவங்களுக்கு வந்து எப்படி பண்ணணும்னு தெரியலன்னா நம்ம கண்டிப்பா அவங்களுக்கு ஹெல்ப், நம்மளாம் சேர்ந்து அவங்க இல்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும். அவ்வளோ. Thanks.
ஆனால் நீங்கள் என்ன சொல்கிறீங்க? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.
சாயங்காலம் சாயங்காலம் யானைக்கு வேற சண்டை சொல்லி தர வேண்டியது இருக்கு.